உறுதியை நமக்கு அடுத்ததாக பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது உச்சபலம் பெற்றது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டிருக்காருங்க எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் அதிபதிகள் அசுபர் சுபர் எவராயிருந்தாலும் மிஞ்சும் சுபபலம் செய்வார் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்ப ஐந்தாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதியும் சேர் உங்களோட ராசிநாதனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல உங்க ராசியை பார்த்து பார்த்துட்டு இருக்கார் அப்ப மூன்று கிரகங்களுக்குமே ஒரு ஒன்று அஞ்சு ஒன்பது கனெக்டிவிட்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாத காலகட்டம் வரலாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பார்வை பலன்கள் கிடைக்கிறத பார்க்க முடியுதுன்ற விதிங்க அதனால இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் உண்மையான சொல்லுவோம்னா கடந்த கால நிகழ்வுகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் கிடையாது எது செய்தாலும் தடை தாமதங்கள் பம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் பொருளாதார நிம்மதியற்ற ஒரு அமைப்புகள் ஏற்படுறது வளர்ச்சி குன்றிய ஒரு அமைப்புகள் ஏற்படணுன்றதா உங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பு தமிழ் புத்தாண்டானது குருவும் சூரியனும் இருந்து உட்கார்ந்துருக்கனால குருமங்கல யோகத்தோட சேர்ந்துருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்போ இந்த குருமங்கல யோகத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார அபிவிருத்திகளும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டமும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமும் விதிங்க ஆனால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த குரு பகவானின் பார்வை பரிபூர்ணமாக ஒன்பதாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு ராசி கிடைக்கிறனால இந்த வருட காலகட்டம் வரவே கடைக்கின் பார்வை உங்களோட ராசிக்கு கிடைக்குன்றது விதின்னு சொல்லலான்ற விதிங்க அதே வேளையில் இந்த குரு பயிற்சியானது பார்த்திங்கன்னா வர மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்குது ஒன்றாம் தேதி நடக்க இருக்குது அது ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர இருக்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர இருக்காரு இது யோகமான அமைப்பு தானாக்கா தெளிவாக சொல்ல வரங்க இந்த இந்த பத்தாம் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த இடத்துக்கு இந்த குரு வர இருக்கிறது அதுவும் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பத்தாம் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில் சாரத்தில் உட்காந்துருக்கிறது விசேஷமான ஒன்றுங்க அப்ப இந்த சிம்மராசி என்பவர்கள் தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார அபிவிருத்திகள் முக்கியமா இதுக்கு முன்பாக வேலையே இல்லைன்னு உட்கார்ந்து நபர்களுக்கு வேலை இருக்கு என்னால செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு இயக்கத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்களாக உங்களுக்கு உருவாகும் விதிங்க அதனால சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராஜா மந்திரி அர்க்காதிபதி சேனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுல முக்கியமா ராஜான்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானா வராருங்க உங்க ராசிக்கு நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் செவ்வாயா வராரு இந்த செவ்வாய் பகவான் தான் ராஜாவா வராருங்க அப்போ ஒரு ஜாதத்தில் ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் யோகம் சொல்லியிருக்கேன் அந்த யோகாதிபதியே ராஜா வரதுனால அப்போ பாக்கியாதிபதி நீங்க வணங்கக்கூடிய தெய்வமும் நீங்க பே எண்ணக்கூடிய எண்ணங்களும் இந்த வருட காலகட்டத்தில் வருடத்தில் விருதி ஒரு ஆண்டா இந்த வருடமானது இருந்துட்டு இருக்கும் அப்படின்ற சொல்லலான் இருப்பீங்க அதே போல ஐந்தாம் அதிபதிகளா இருந்து இந்த கிரகம் தனக்கு வலுவா நிற்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை உள்ள நிரந்தரமான பூர்வ புண்ணிய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க அப்ப இந்த தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவரோட பாறை பலனானது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு படம் இருக்கனால தனம் வாக்கு குடும்பம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாலயங்களும் அழியா சொத்துகள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் திருமண வாழ்க்கை ஏற்படுறதுக்கும் குழந்தை பேர் பெற்றெடுக்கிறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும் அதே நான்காம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை பெற இருக்குங்க அப்போ நான்காம் இடமானது வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையாக வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் அல்லது புதுமையான ஒரு வீடு கட்ட நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான யோகங்களும் உருவாகும் வீடு வாங்கணும் கட்டணும்னு நினச்சீங்க யோசிக்கவே வேண்டாம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றாம் ஒிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே வீடு வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்குமான உகந்த காலகட்டமா இருக்கு இந்த நேரத்தில் செய்துக்கிறது ஓரளவுக்கு வளர்ச்சிகள் இந்த தரும் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குங்க ஆறாம் இடமானது சத்து எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தான் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப வேலை இல்லாமல் சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் விதிங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகமானது வீட்டின் வாயில் கதவு தட்டும் அதே போல் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு சிறந்தமாக நிரந்தரமான ஒரு சொந்த தொழில் கூடிய ஒரு காலகட்டமாகவும் உருவாகும் விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சதில் பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியுமே ஓரளவுக்கு சிறப்பா இருக்கு மற்ற அனைத்து கிரகமுமே ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு பார்க்க முடியுது அதே போல் திருமணமாகாத நபர்களுக்கு சரியான காலகட்டங்கள் திருமணம் ஏற்படுறதுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து தடை ஏற்பட்ட நபர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்பு பெறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு அதே போல உடல் ரீதியாக சோர்வுகள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உடல் பிரச்சனைகள் ஒரு நீங்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்திருக்கு பொருளாதார அபிவிருத்திகளில் பின்தங்கிய நபர்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகளின் மேல் உயர்வுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும் குழந்தை பேரே இல்லையென்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கு பாக்கியஸ்தானத்தில் இந்த குரு பகவான் உட்காந்துருக்க ஒரே ஒரு காரணத்தினால கண்டிப்பாக குழந்தை பேர் உருவாதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக இருந்துருன்னு சொல்லலாம் அதே போல் உங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரனாக வரதுனால இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கீங்க ஆனால் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எப்போ சார் கிடைக்கும்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு வருட காலத்துக்கு தான் கடன் பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கோர்ட்டு கேஸ் வழக்கல் ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது போகிறதுனால கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒருவேளை ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வழக்கு வழக்குகள் இருக்குது சார் இப்போ தீர்ப்பு வர மாதிரினா அது தீர்ப்பு உங்களுக்கு சாதமாக இருக்கும் அல்லது புதுமையான ஒரு வழக்குகள் தொடர்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது போகணும் எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு அல்லது பழமையான கேஸுகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்டு இருக்கும் அதுக்காக உங்களோட குலதெய்வ வழிபாடுகள் செய்வதன் விளையாக கேஸ் வழக்குகள் வந்து விடுபடத்துக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதே போல் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு கால்நடை அபிவிருத்திகளும் பொருளாதார ஒரு அபிவிருத்திகளும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் விவசாயத்தில் சோப்பு வண்ண நிறங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறும் அதில் குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா விவசாயமும் மிளகாயும் நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு ஈல்டும் ஒரு பொருளாதார நல்ல மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கிடைக்கூடிய அமைப்புகள் உருவாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா லாபாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நீசமாயி நீசபங்க ராஜகம் பெற்று இருக்கிறார் ராகுன்னு சம்மந்தப்படுறாருங்க அப்ப ராகுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாய கிரகம் ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் சொல்லக்கூடிய இடங்க அப்ப இந்த நேர ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல செய்யக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு கொடியூட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது சீரும் சிறப்பு இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்